நேர்மையா இருக்கிறவருக்கு நேர்வழி செல்ல ஆசையா இருக்கும். குறுக்கு வழியில வந்தவங்களுக்கு குறுக்கு வழியிலே போகத்தான் ஆசைப்படுவாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையா தாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் எப்படி வந்தார்? குது குறுக்கு வழியில தான் வந்தார். முதலமைச்சர் எப்படி வந்தார்? விபத்துல தான் வந்தார். இப்படி மக்களை சந்திக்காம முதலமைச்சர் ஆனவர், தொண்டர்களை சந்திக்காம பொதுச் செயலாளர் ஆனவர் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களே வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டு இருக்கார். பொதுச் செயலாளருங்கிறது என்ன? அது ஒரு ஆளுமை மிக்க பதவி. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் அதிமுகவில் இருந்தாங்க. மேடைகளில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மக்களை கவர்ற அளவுக்கு வந்து பேசுவாங்க. மாற்று கட்சியினர் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுற அளவுக்கு பேசுவாங்கன்னா அவங்களுடைய ஆளுமை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துங்க. பல மொழிகளை கற்று தேர்ந்தவங்க. திமுகவினர் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை கடும் சொற்களால் வந்து வசைபாடினாங்க. காதிலேயே கேட்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வசைபாடினவங்க. அப்படி இருந்துமே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமையா வந்து இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வைக்க பெரும்பாலும் வந்து ஆசைப்படுவாங்க மற்ற கட்சியினர். போயஸ் தோட்டத்துக்கும் அதிமுக தலைமை அலுவலகத்துக்கும் கியூவில் நிற்பாங்க கூட்டணி கட்சியினர்லாம். அதிமுகவோட நம்ம கூட்டணி வச்சிட மாட்டோமா, வெற்றி பெற மாட்டோமான்ட்டு. இன்னைக்கு நரேந்திர மோடியா இருக்கட்டும், எல் கே அத்வானியா இருக்கட்டும், வாஜ்பாயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறதுக்காக அம்மாவனுடைய போயஸ் கார்டன் இல்லத்துக்கு வந்து போவாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்கும் போக மாட்டாங்க. அவ்வளவு ஒரு ஆளுமையா வந்து இருந்தாங்க. நாட்டோட பிரதமராக இருந்தாலும் என் வீட்டு வாசல்ல வந்துதான் நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தணும், அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை. அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களை சிறுமப்படுத்துற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி செயல்படுறார். திமுகவோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் எல்லா வேலைகளுமே வந்து பார்க்குறாரு. அதிமுக வந்து வளர்ச்சி அடைய வைக்கணும், அதிமுக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. திமுக எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இன்னும் வரைக்குமே செயல்படுறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மகள் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தை போய் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு ஒரு விருப்ப மனுவை வாங்கியிருக்கு. வெளியில பேட்டி வேற கொடுக்குது. இதை பார்த்து ரசிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதை விட ஒரு அசிங்கம் என்ன? அம்மாவுடைய மகன் சொல்லி வர்ற ஒரு பெண்ணை வந்து கூப்பிட்டு விசாரிச்சு என்ன ஏதுன்னு சொல்லி நீங்க பண்ணுனீங்கன்னா ஒரு நல்ல ஆளுமைங்கிறது நம்ம ஏத்துக்கலாம். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மகள்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகழை சிறுமைப்படுத்துற அளவுக்கு ஒரு பெண் வந்து அலுவலகத்துல வந்து ஒரு தேர்தலை போட்டியிட விருப்பம் வாங்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்து ரசிக்கிறார். ஓபிஎஸ் வந்து அதிமுகவுடைய அலுவலகத்தை உடைச்சிட்டாரு, மிதிச்சிட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு, ஒன்னரை கோடி தொண்டர்களுடைய கோயிலாக இருந்தது, இப்படியெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி பொது வழியில கொண்டு போனாரு. ஆனா இன்னைக்கு அம்மாவுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுற அளவுக்கு ஒரு பெண்ணு வந்து நான் தான் புரட்சி தலைவி அம்மாவருடைய மகள் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தேர்தலில் போட்டியிட விருப்பம் மனு வாங்குதுன்னா இதை விட ஒரு கேவலம் எங்க இருக்கு சொல்லுங்க. அதிமுக தொண்டர்கள்லாம் கொதிச்சு போய் இருக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி, நீ பொதுச் செயலாளராக வந்த, நீ எத்தனை தேர்தலில் போட்டியிட்டு நீ வெற்றியை பெற்றுட்ட? தொண்டர்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடியதே தேர்தல் வெற்றி தான். அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு ஒரு தேர்தலில் நின்று வெற்றி தரக்கூடியாத ஒரு ஆளாக தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லிவிட்டு வெளியில தெரிகிறார். அவருக்கு வந்து இந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாதுங்க. அந்த பொதுச் செயலாளர் பதவியை இறுக கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த அதிமுகங்கிற கட்சியை ஒரு நாலாந்தர கட்சி மாதிரி மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி படுகுழியில போட்டு புதைக்கிற வேலையை தான் அவர் வந்து பார்க்குறாரு. அவர் நல்லா இருக்கணும், அவர் சுற்றத்தார் நல்லா இருக்கணும், அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக அதிமுகவை பலவீனப்படுத்துறாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி வேணும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவி வேணும். ஆனா இந்த கட்சியை வந்து வலிமைப்படுத்துவதற்கு எந்த வேலையும் செய்ய மாட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, திமுக வெற்றி பெறணும், அதுதான் அவருடைய நோக்கமே. அது பிஜேபியோட கூட்டணி வச்சது எதுக்குங்கிறீங்க? திமுக வெற்றி பெறுவதற்கு தான். திமுக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம். பிஜேபியோட கூட்டணி வச்சது தமிழகத்தில் இருக்கிற மக்கள் மத்தியில வரவேற்பு இல்லை. அப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சோம்னா திமுக வெற்றி பெறும், நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், நம்ம மீது எந்த வழக்குகளும் பாயாத அளவுக்கு நம்ம வந்து நல்லபடியா வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் அவர் வந்து இருக்கார். இல்லைன்னா திமுக நாலரை ஆண்டுகளுக்கு மேல இன்னைக்கு வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. நேரம் வந்து எவ்வளவோ வந்து வழக்குகள் வந்து இருக்கு முன்னாள் அமைச்சர்கள் மீது, யார் மீதையும் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கலையே. பதினோரு மருத்துவக் கல்லூரி கட்டினதுல முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி தான் வழக்கே பதிவு பண்ணாங்க. இன்னைக்கு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த முறைகேடு நடந்ததுக்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி அதை வந்து விடுவிச்சிட்டாங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் வேறையா தான் இருக்குது. ஆனா கரெக்டா செஞ்சு முடிக்கிறாங்க திமுக. ஆனா அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, புரட்சி தலைவி அம்மா தான் எங்களுக்கு வந்து அடையாளம். அந்த அடையாளத்தை சிதைக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டாருன்னா நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க தொண்டர்கள். அதிமுகங்கிறது மிகப்பெரிய எக்கு கோட்டையா இருந்துச்சு. அந்த எக்கு கோட்டையை சல்லி சல்லியா வந்து சிதறடிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அம்மாவனுடைய பெயரை சொல்லுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்குது? அந்த பொண்ணு ஊரு ஊரா சொல்லிட்டு வருது, நான் தான் அம்மாவுடைய மகன், நான் தான் அம்மாவுடைய மகன் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி டிவியே பார்க்க மாட்டாரா? இந்த பெண்ணு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கூட கேட்க மாட்டாரா? அப்படி பண்ற பெண்ணுக்கு வந்து நம்ம வந்து தேர்தலை போட்டியிட விருப்பம் மனு கொடுக்கலாமா அப்படின்னு கூட தெரியாதா? முழுக்க முழுக்க இதுல என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுகவை அழிச்சிடணும், அம்மாவை வந்து சிறுமப்படுத்திடணும், நம்ம வந்து பொதுச் செயலாளருங்கிற அந்த பதவியோட நம்ம வந்து இருத்துக்கிறணும். யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுறவர்கிட்ட போய் நம்ம வந்து அதிமுக வலிமையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்க சொல்றதே தப்பு தானே.
இதுல ஓபிஎஸ் மீது நீங்க வந்து குறைகளை சொல்றீங்க அப்படின்னா ஓபிஎஸ் மீது நீங்க குறைகள் சொல்ற அளவுக்கு நீங்க தகுதியானவரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். போற இடங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் வந்து அதிமுக அலுவலகத்தை வந்து இது காலால எட்டி உதச்சிட்டாரு உடைச்சிட்டாரு அப்படின்னு தானே சொல்றாரு. துரோகம்ங்கிறது என்ன அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கூடவே இருந்து குழி பறித்து அவங்கள வந்து வளர விடாம தடுத்து ஒரே இடத்துல அமைக்க வைக்கிறதா. அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய பேரியக்கத்தை வளர விடாம அதை தடுத்து அந்த அந்த கட்சியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாத அளவுக்கு அதை வந்து பலவீனப்படுத்தி அமைக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் துரோகம். அந்த துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி கச்சிதமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதிமுக வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுல முனைப்போட இருக்காரு. அதிமுக ஒருங்கிணைந்தா வெற்றி பெறும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதெல்லாம் ஒருங்கிணைக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு கூட இருந்தே குழி பறித்து அந்த துரோகத்தை செய்யறவரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அம்மாவுக்கும் அதே துரோகத்தை செய்யறாரு. நான் அம்மாவுடைய பொண்ணுன்னு சொல்லிவிட்டு வர்றவங்களுக்கு அலுவலகத்துல வந்து விருப்ப மனு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப அம்மாவனுடைய பேரையும் புகழையும் சிறுமைப்படுத்துற மாதிரி தானே எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அம்மாவனுடைய பெயரை சொல்லுவதற்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேட்கலங்க, தொண்டர்கள் கேட்கறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளம் ஃபுல்லா இதை வந்து பரவிட்டே இருக்கு. புரட்சி தலைவி அம்மாவுடைய மகள் நான் தான் சொல்லிட்டு இன்னைக்கு அதிமுக அலுவலகத்துல ஒரு பெண்ணு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு ஒரு விருப்ப மனு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறாருன்னா அப்ப அம்மாவனுடைய பெயரையும் புகழையும் களங்கம் ஏற்படுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு அந்த போட்டோ. நன்றி, வணக்கம்.